இந்த மாதிரி சூழ்நிலையில் காவேரி கூட பாட்டி, சித்தி எல்லாருமே சப்போர்ட்டாக நின்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காவேரி மேலே எல்லாருமே ரொம்பவே கோவத்தில் தான் இருக்கிறாங்க, தாத்தா உட்பட. அந்த ஃபேமிலி வந்து இங்கே சாரதா வீட்டில் வந்து ரொம்பவே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் இனிமேல் இங்கே தான் இருப்போம் உங்கள் கூட அப்படின்னு சொல்லிட்டு நடு வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. சாரதம்மா எல்லாருமே வந்து திட்டி பார்க்குறாங்க. ஆனால் நம்ம சாரதாம்மா கிட்ட வந்து எவ்வளவோ வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், எங்களுக்கு போகிறதுக்கு வேறு இடம் இல்லை, அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். கொடைக்கானலில் இருக்கிற வீட்டையும் வந்து நீங்கள் பூட்டு போட்டு வந்துட்டீங்க, எங்களுக்கு யாருமே இல்லை, இருக்கிறது நீங்கள் மட்டும்தான் உறவுன்னு சொல்லிட்டு அப்படிலாம் வந்து பேசுகிறாங்க. அதை கேட்கவும் நம்ம சாரதா ரொம்பவே பயங்கரமாக கோவப்படுறாங்க. யாருக்கு யாரடி சொந்தம், ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிரு, நானும் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன் கேவலமாக, உன் இடத்துல நானாக இருந்திருந்தா இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்க மாட்டேன், சீ அசிங்கமாக இல்லை உனக்கு அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. அக்கா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, அது வந்து எனக்கு வந்து பெருசாலாம் தெரியாது, ஏன்னா இப்போ எனக்கு வேறு வழி இல்லை, எங்களுடைய பங்கை கொடுத்துட்டா நாங்கள் போயிட போகிறோம், இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணணும் இப்படிலாம் அலையணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு எதனால அவசியமாக சொல்லுங்கள் நீங்களே அப்படின்னு சொல்லிட்டு முத்துமலர் ரொம்பவே பணிவாக சாரதாம்மா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாட்டியுமே வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி, இங்கே பாருமா உன்னை கையெடுத்து கும்பிட்றோம், தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாமல் போயிடு, இது வந்து எங்களுடைய சொந்த வீடு கிடையாது, இது வந்து வாடகை வீடு, எதனாலும் பிரச்சனைனா எங்களையுமே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது அத்தை, நீங்கள் வந்து வயசில் மூத்தவங்க தான், நீங்களாச்சும் கொஞ்சம் உங்கள் மருமகக்கிட்ட எடுத்து சொல்லுங்கள், உங்கள் பேர பிள்ளைங்க தானே இவங்களும், இவங்களுக்காகவாச்சும் நீங்கள் கொஞ்சம் பேச வேண்டியதானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டி அமைதியாயிடுறாங்க. என்னங்க அத்தை போய் போய் இவகிட்ட நீங்கள் போயிட்டு கெஞ்சிட்டு இருக்கிறீங்க, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதையாக கிளம்பிருங்க, இல்லைன்னா கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே கங்காவுமே வந்து திட்டுறாங்க. கங்காவை அடிக்கிறதுக்காக கிருஷ்ணா போயிடுறாரு. உடனே முத்துமலர் இருந்துக்கிட்டே, டேய் என்ன லூசா நீனு, கங்கா வந்து மாசமாக இருக்கிறா, அவளை போயிட்டு அடிக்கிறதுக்காக போகிற, தேவையில்லாமல் எதுவும் பண்ணாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. முத்துமலர் ரொம்பவே சாஃப்டாக தான் வந்து சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அக்கா தயவு செஞ்சு நீங்கள் வந்து எங்களுக்கு சேர வேண்டியதை கொடுத்துருங்க, எதுக்குக்கா இப்படி நம்மளுக்குள்ள பிரச்சனை, அவர் மனசு ரொம்பவே கஷ்டப்படும், அவர் இந்த உலகத்தில் இல்லை தான், ஆனால் நம்ம இப்படிலாம் வந்து அடிச்சுக்கிறத பார்த்தா அவர் மனசு கஷ்டப்பட மாட்டாரா அப்படிலாம் வந்து பேசுகிறாங்க. சாரதாமாவுக்கு முத்துமலர் பேசுறதெல்லாம் கேட்க கேட்க ரொம்ப கோவம் தான் வருது. கிருஷ்ணா அவங்க அம்மாவையும் தங்கச்சியும், அம்மா நீங்கள் எதுக்காக வந்து இவங்ககிட்டலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வாட்டில் வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து சோபாவில் உட்கார வச்சிடுறாங்க. இனி வந்து இவங்களை வெளியவே துரத்த முடியாது போலவே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதம்மா காவேரிக்கு தான் வந்து கால் பண்ணுறாங்க. அந்த டைமில் காவேரி வந்து ஃபோனை வந்து டைனிங் டேபிள் மேலே வச்சுட்டு போயிடுறாங்க. சித்தியும் அப்புறம் பாட்டியும் தான் இருக்கிறாங்க. இது யாரோட ஃபோனை ரொம்ப நேரமாக அடிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சித்தி ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அப்போது சாரதாம்மா ரொம்பவே அழுதுகிட்டே வந்து பேசுகிறாங்க.
இந்த மாதிரி நான் வந்து ராதா பேசுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரி இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, காவேரி ஃபோனை வச்சுட்டு அவள் ரூமில் இருக்கா போல். என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி பேசுகிறீங்க, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு ராதா கேட்குறாங்க. சாரதாம்மா இருந்துக்கிட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலை, அந்த குடும்பம் வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு ரொம்பவே அடாவடித்தனம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பேசினாலுமே போக மாட்றாங்க. காவேரி கிட்ட உடனே பேசணும், தயவு செஞ்சு வர சொல்கிறீங்களா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே ராதாவும் காவேரியை வந்து கூப்பிட்றாங்க. காவேரி வேகமாக வராங்க. கூடவே விஜயும் வராரு. என்னன்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இந்த மாதிரி உங்கள் அம்மா லைனில் இருக்கிறாங்க, இந்தா பேசு அப்படின்னு சொல்லிட்டு ராதா ஃபோனை கொடுக்குறாங்க. இங்கே காவேரி வந்து என்னம்மா சொல்லுமா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம சாரதா வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாங்க காவேரி கிட்ட. காவேரி, எனக்கு எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலை, அந்த குடும்பம் இங்கேயும் வந்து ஒரே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதிகாரமாக வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு போகவே மாட்டேன்னு சொல்கிறாங்க, என்னால் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு உடனே நீ கிளம்பி வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம காவேரி வந்து ரொம்பவே பதறி போகிறாங்க. இதோ நானும் விஜய் வந்துடுவோம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயும் காவேரியும் வந்து கிளம்புறாங்க. எங்கள் தாத்தா பாட்டி சித்தி சித்தப்பா எல்லாருமே இருக்கிறாங்க. விஜய் போகிறப்போ வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனால் என்ன சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து தெரியலை. இங்கே அது முன்னாடியே பாட்டி எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எங்கே போகிற விஜய் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அதான் காவேரியோட அம்மா ஃபோன் போட்டாங்களே, அங்கே தானே போகிற, ஏ விஜய் உனக்கு எத்தனை டைம் சொன்னாலும் புரியாது, அவங்க வீட்டு பிரச்சனையே நீ பார்த்துட்டு இருந்தா அப்புறம் ஆஃபீஸில் இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்க்குறது, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லா டைமும் வந்து நீ அவங்க வீட்டு பிரச்சனையை தான் பார்த்துட்ருக்குற, பசுபதி கிட்டேருந்து அந்த வீட்டை போராடி தந்தது நீ தான், அப்புறம் எம்மூட்டு பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ஒரு பக்கம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு பாட்டி அதுக்காக போகாமலாம் இருக்க முடியாது, அங்கே பாவம் காவேரியோட குடும்பம் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம தாத்தாவுமே ஒரு மாதிரி தான் பேசுகிறாரு. அதுக்காக இப்படி அடுத்தடுத்து பிரச்சனை வந்தால் எப்படி விஜய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நாங்கள் போயிட்டு வந்து எதுனாலும் நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வா காவேரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து காவேரி அழைச்சிட்டு போகிறாங்க. காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. காரில் போகும்போது விஜய் காவேரி கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன காவேரி ஏன் ஒரு மாதிரி சேடாக இருக்கிற, இதை ஆல்ரெடி நம்ம கெஸ் பண்ணதானே, எப்படினாலும் அவங்க இங்கே வந்தாலும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நீ நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, பார்த்துக்கலாம் எதுனாலும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது இல்லை விஜய், அதை நினச்சி நான் கவலைப்படுறதா இல்லை இங்கே நம்ம வீட்டில் நடக்கிறத நினச்சி கவலைப்படுறதா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன் என்ன நம்ம வீட்டில் என்ன நடக்குது, இல்லை எல்லாருமே உங்கள் மேலே கோவப்படுறாங்களே, உங்கள் தேவையில்லாத பிரச்சனை உங்களுக்கு தானே இப்போது, அதனால தான் இனிமேல் நீங்கள் வந்து ரொம்பலாம் எங்கள் ஃபேமிலி பிரச்சனையில் வந்து இன்வால்வ் ஆகாதீங்க, நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காவேரியை விஜய் சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு காவேரி, அது நம்ம குடும்பம் சரியா, இதே என் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா நீ இப்படி தான் வேடிக்கை பார்த்துட்டு நின்றுருப்பியா, இல்லை தானே, மொத ஆளாக வந்து எல்லாத்தையுமே வந்து தீர்க்கணும் தான் அப்படின்னு நினச்சிருப்ப, அதே மாதிரி தான் காவேரி, அவங்க வந்து ஏதோ பேசிட்டு போகிறாங்க, அதெல்லாம் நீ கண்டுக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அன்பு வந்து ஒரு மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு தாத்தா பாட்டி எல்லாருக்கிட்டேயுமே. இந்த விஷயம் இந்த குடும்பத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும், நம்மக்கிட்ட வந்து சும்மா நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் தெரிஞ்ச மாதிரி நல்ல குடும்பத்தில் தான் சம்மந்தம் பண்ணியிருக்கிறீங்க. இப்படியே விஜய் வந்து பிரச்சனை பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஓட வேண்டியதான். கடைசியில் அவனுக்கு எதனால ஆயிட போதோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போவே தோண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு எங்கள் தாத்தா கிட்ட ரொம்பவே வந்து கவலைப்பட்டு பேசுகிறாங்க. எங்க இதை இப்படியே விடக்கூடாது, சீக்கிரமே இதுக்கு வந்து ஒரு முடிவு கட்டணும். விஜய் வந்து இனிமே அங்கே நடக்கிற பிரச்சனைகளெல்லாம் தலையிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் காவிரியும் இப்போ என்ன சும்மாவா இருக்கிறா? அவள் வயிற்றுலையுமே ஒரு குழந்தை இருக்குது. அதுவும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும்ல. அவள் இந்த மாதிரி பிரச்சனையை தலையில் தூக்கி போட்டுக்கிட்டாலும் அவளுக்கும் குழந்தைக்கும் பிரச்சனை தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் காவேரி வந்து அந்த ஃபேமிலி கிட்ட வந்து பேசி பார்க்குறாங்க. அப்போவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பிடிவாதமாக இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், எங்களாலலாம் எங்கேயுமே போக முடியாது. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் வந்து நாங்கள் இங்கே தான் இருப்போம். எங்களுக்கு ஒரு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய் கோவப்பட்டு கிருஷ்ணாவை அடிக்கிறதுக்காக போகிறாரு. ஏய், நீ எல்லாம் படித்தவன் தாண்டா, உனக்குலாம் அறிவே கிடையாதா? அங்கேயே நாங்கள் சொல்லிட்டு தானே வந்தோம், எதுனாலும் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் எதுக்கு இப்படிலாம் வந்து இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பாருங்கள் பிரதர், நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து நாங்கள் அதை கேட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு அவசியமும் இல்லை. நீங்கள் இங்கே வந்துட்டு கூட அந்த வீட்டை விற்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணலாம். அது எங்களுக்கு எப்படி தெரியும்? சீக்கிரமே எங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு முடிவை சொல்லுங்கள். சீக்கிரமே நாங்கள் கேட்குறத எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டா நாங்கள் வாட்டில் அமைதியாக போகிறோம். எங்களுக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ எல்லாம் இப்படிலாம் பேசினா சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ரொம்பவே கோவத்தில் கிருஷ்ணாவை பார்த்தீங்கன்னா தர தரன்னு சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வெளியே வந்து தள்ளி விட்டுறாரு. அப்புறம் நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா முத்துமலரையும் அவங்க பொண்ணையும் பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு வெளியே வச்சாங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான் உங்களுக்கு மரியாதை, இனி இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்கள அனுப்பிச்சி விட்றாங்க. ஆனால் அவங்க அங்கேயே தான் நிற்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா ஒரு பக்கம் ரொம்பவே இடிஞ்சு போய் உட்காந்துருக்குறாங்க. இங்கே நம்ம விஜய் காவேரி எல்லாருமே சாரதா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், என்ன நடந்தாலும் வந்து தைரியமாக இருங்க, இது இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்து நம்ம நினச்சது தான். அதனால நீங்கள் இதெல்லாம் நினச்சி வந்து உடஞ்சி போயிடக்கூடாது, தைரியமாக இருங்க, எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்ட சொல்ல உடனே நம்ம சாரதாம்மா ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இல்லை தம்பி, மறுபடியும் இந்த குடும்பம் இங்கே வந்து நின்னா என்ன பண்ணுறது, தேவையில்லாத பிரச்சனை தானே. ஹவுஸ் ஓனர் அம்மா வேற ஒரு மாதிரி பேசுவாங்க, திமிரா வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்ருவாங்க, அது வேற ஒரு மாதிரி சங்கடமாக இருக்குது. வயிற்று புள்ள காரியை வச்சுக்கிட்டு நான் எங்கே போயிட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு அத்தை சரி வாங்க நம்ம வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு கூப்பிட்றாரு. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அச்சச்சோ அங்கேயா, அவ்வளோதான், சும்மானாலே அங்கேயே ஒரு பிரச்சனை போயிட்டுருக்குது, இதில் நம்ம குடும்பத்தை அங்கே போயிட்டு வச்சா அது வேற பெரிய ஒரு பூகம்பமே வெடிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய்கிட்ட அதெல்லாம் எதுக்கு விஜய், அதெல்லாம் வேணாம், ஆல்ரெடி வீட்டில் எல்லாருமே கோவத்தில் இருக்கிறாங்க, பரவாயில்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
இங்கே கங்கா இருந்துக்கிட்டு, ஏன் காவேரி இப்படிலாம் வந்து பேசுகிறேன், அப்போது நாங்கள் மட்டும் இந்த பிரச்சனையை சமாளிக்கணும், நீ மட்டும் அங்கே வந்து ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஷயம் புரியாமல் இங்கே கங்காவுமே ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நம்ம விஜய் இருந்துக்கிட்டு, அத்தை நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காதீங்க, நீங்கள் கிளம்பி வாங்க, எல்லோரும் வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாரதா, கங்கா, பாட்டி எல்லாருமே அழைச்சிட்டு இங்கே விஜய் வந்து வீட்டுக்கு வராரு. அந்த குடும்பம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் நம்ம மறுபடியும் இங்கே வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம சாரதம்மா, கங்கா எல்லாருமே முடிவு பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே போனால் விஜய் வீட்டில் ஆல்ரெடி அந்த ஃபேமிலி வந்து உட்காந்துருக்குறாங்க. அதை பார்த்ததுமே இங்கே விஜய், காவேரி, சாரதா எல்லாருக்குமே வந்து தூக்கி வாரி போட்டுருது. இவங்க எப்படி இங்கே அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்தாங்க, ஒன்றுமே புரியலையே. ஆனால் இவங்களுக்கு பின்னாடி யாரோ வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டுமே நல்லாவே வந்து அவங்க கெஸ் பண்ணுறாங்க. விஜய் காவேரி வந்து கோவத்தில் பயங்கரமாக வந்து திட்டுறாங்க. இப்போ இங்கே எதுக்காக வந்தீங்க, எதுக்காக இந்த மாதிரிலாம் டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, எங்கள் குடும்பத்தை சந்தோஷத்தை எதுக்காக இப்படிலாம் கெடுக்குறீங்க, உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு தான் கொஞ்சம் கூட மனச்சாட்சியே இல்லை, எனக்கு சொந்த பந்தம் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்லை உதவி பண்ணுறதுக்கு. எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு இதுனா அவர் வீட்டு பக்கம் இருக்கிற அந்த அந்த சொத்து மட்டும்தான். அதை எங்களுக்கு கொடுத்தா கொஞ்சம் எங்களுடைய பங்கை கொடுத்தா நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையை பார்த்துட்டு போவோம்ல, நீங்கள் தான் ரொம்பவே மனச்சாட்சி இல்லாமல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க வாட்டில் இங்கேயே இருக்கட்டும், நீங்கள் வாங்கத்த நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க போகிறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேமிலியுமே வராங்க. அடுத்து இங்கே நம்ம தாத்தா பாட்டி எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சித்திக்கிட்ட, என்ன இந்த குடும்பத்தை விஜய் இதுக்காக இங்கே கூட்டிகிட்டு வரான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. தெரியலையே, ஒரு வேளை இங்கே தங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கூட்டிகிட்டு வரானோ. அம்மா இதெல்லாம் நமக்கு தேவையா, தேவையில்லாத அசிங்கம். இப்போவே நம்ம காது பட எல்லாருமே ஒரு மாதிரி கேவலமாக பேசுகிறாங்க. இந்த குடும்பத்தை இனி வீட்டில் வச்சா அவ்வளோதான், அது நம்மளுக்கு தான் மரியாதை இல்லாத மாதிரி ஆயிரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து அந்த கூடவே அந்த ஃபேமிலி வரதை பார்த்துட்டு இங்கே பாட்டி ரொம்பவே கோவப்படுறாங்க. விஜய் என்ன நடக்குது இங்கே, யாரை கேட்டு இவங்களை இங்கே கூட்டிகிட்டு வர, எதுக்காக கூட்டிகிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, பாட்டி இனிமேல் வந்து காவேரியோட குடும்பம் இங்கே தான் இருக்க போகிறாங்க, அங்கே இருந்தால் பிரச்சனையாகும், இந்த ஃபேமிலி ரொம்பவே இவங்களை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, அதனால தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா ஒரு பக்கம், ஏன் விஜய் இங்கே பாரு, நீயா வந்து எதனாலும் முடிவெடுத்துக்கிறதா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நீ எல்லா பிரச்சனையிலையும் தலையிடுறதே எங்களுக்கு பிடிக்கல. சரி ஒரு ரெண்டு பிரச்சனையில் வந்து நீ அவங்களுக்காக போயிட்டு எல்லாமும் பண்ண, தொடர்ந்து எல்லா பிரச்சனையிலும் நீ போயிட்டு தலையிட்டா எப்படி விஜய், எங்களுக்கு நிம்மதி கெட்டு போயிடுதுல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் தாத்தா இப்படி பேசுகிறத வந்து நம்ம விஜய், காவேரி எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன தாத்தா பாட்டி சித்தி தான் புரிஞ்சுக்காம பேசுகிறாங்கன்னா நீங்களும் இப்படி பேசுகிறீங்க. இல்லை விஜய், நானும் ரொம்பவே பொறுமையாக இருந்து பார்த்துட்டேன், ஆனால் நீ பண்ணுறது எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி கோவமாக பேசுகிறாரு. இன்னொரு பக்கம் அந்த ஃபேமிலி வந்து ரொம்பவே உரிமையாக வந்து இங்கே காவேரி வீட்லேயுமே வந்து உட்காந்துக்கிறாங்க. கொஞ்சம் டீ கிடைக்குமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதனால எல்லாருமே கோவத்தில் இருக்கிறாங்க. எங்கள் விஜய் இருந்துக்கிட்டு, நீங்கள் இப்படிலாம் சொன்னால் சரிப்பட்டு வரமாட்டீங்க, ஏன் ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே அன்பு இருந்துக்கிட்டு அந்த ஃபேமிலிக்கு சப்போர்ட்டாக வந்து பேசுகிறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்க, அவங்களுடைய பங்கை கொடுத்தா அவங்க வாட்டில் அமைதியாக போக போகிறாங்க. நீங்கள் தான் தேவையில்லாமல் பிரச்சனையை இழுத்து வச்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு வந்து காவேரியோட குடும்பத்தை ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு அவங்களுக்கு இருக்கிற நியாயத்தை வந்து பேசுகிறாங்க. அந்த வீடு தான் என் பிள்ளைங்களுக்கு இருக்கிறது. அந்த வீடுக்காக நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கிறேன். இப்போ வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வந்து அவங்களுக்கு தூக்கி கொடுத்துட முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு அதுக்காக சாரதா இப்படி நீ வந்து பிரச்சனையை வந்து கடைசி முடிய எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறியா? இதில் நீ மட்டும் வந்து அஃபெக்ட் ஆகலை, எல்லா பேருமே தான். இதனால் காவேரிக்கும் பிரச்சனை, அப்புறம் என் பேரனுக்கும் வந்து இதனால் பிரச்சனை தான். உங்கள் குடும்பத்து பிரச்சனையெல்லாம் அவன் பார்த்துட்டு இருந்தா அவனுக்கு வாழ்க்கை இல்லையா, அவனுக்கு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மாக்கு என்ன பேசுகிறேனே தெரில, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. நம்ம காவேரியுமே என்ன பேசுகிறேன்னு தெரியாமல் ரொம்பவே வந்து சேடாக நின்றுட்டுருக்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது சடனாக நம்ம காவேரி வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. எல்லாருமே பதறி போயிடுறாங்க. அப்புறம் நம்ம காவேரியை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்களுக்கு ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. காவேரிக்கு எதுவுமே ஆயிருக்கக்கூடாது, காவேரியோட வயிற்றுல இருக்கிற குழந்தை ரொம்பவே நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது பாட்டி இருந்துக்கிட்டு தாத்தா கிட்ட, எங்க நான் தான் சொன்னேன்ல பாருங்கள் இப்போது எப்படியெல்லாம் பிரச்சனை போகுதுன்னு சொல்லிட்டு பாரு, நம்ம வீட்டு வாரிசுக்கு எதனாலும் ஆச்சுன்னா நான் அதை வேடிக்கை பார்த்துட்டுலாம் அமைதியாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஒரு பக்கம் கத்த, இன்னொரு பக்கம் நம்ம தாத்தா இருந்துக்கிட்டு சாரதா கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. சாரதா இதெல்லாம் நல்லாவே இல்லை சரியா, அந்த பிரச்சனையை நீங்களே பார்த்துக்கோங்க, இதில் காவேரியையும் விஜயும் நீங்கள் வந்து தேவையில்லாமல் இழுக்காதீங்க, வேணாம். இப்போது காவேரி வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எதனால ஆச்சுன்னா உங்களை வந்து சும்மாவே விட மாட்டோம். காவேரி நீங்கள் வந்து தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவளுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கு வேறு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, அப்புறம் எதுக்காக நீங்கள் அவளை தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நீ அவளுக்கு ஃபோன் போட்டு சொல்லிகிட்டு இருந்தால் எப்படிம்மா? அவள் இந்த மாதிரி டைமில் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், அப்போ தானே குழந்தையும் நல்லபடியாக பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தாத்தா பேசுகிறத கேட்டு இங்கே நம்ம சாரதாம்மா ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க.